தமிழ்நாட்டிலே இன்னைக்கு பார்க்க இரிட்டேட் ஆகிற ரெண்டு ஃபேஸ் அப்படின்னு சொல்லி காயத்ரியோட ஃபேஸும் என்னோட ஃபேஸும். எதுக்கு இந்த கிரிப் பேண்டேஜ் டப்புன்னு அவருங்க அது தப்பாக கட்டியிருக்கீங்க. அப்போ நல்லா அட கடவுள், நான் அவர்கிட்ட சொல்கிறேன், டாக்டர் இங்கே ஒரு நர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் கட்டினாங்க. அப்போ வந்து அவர் யார்கிட்ட தான் உண்மையாக இருப்பார், ரைசா கிட்டயா இல்லை ஜூலி கிட்டயா அண்ட் ஓவியா கிட்டயா? ஆனால் ஒரு கேமரா கிட்ட அசால்ட்டாக போய் நிற்கிறாங்க, பேசுகிறாங்க, அழுகுறாங்க, போலியாக நடிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய கிரிமினலாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் முதல்ல யோசித்தேன். விஜய் டிவி நினச்சா காமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல மக்கள் வந்து அந்த Bigg boss வீட்டை எகிரி குதிச்சு உள்ளே போய் தாக்குறதுக்கான சம்பவம்லாம் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மக்களோட மனசையெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க Oviya. So she is winner already. கோவப்படும் போது தப்பான வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணால் நீங்களும் காயத்ரி தான் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. Bigg boss வந்து உலகமே வந்து அப்படி அப்படி ஷாக் ஆகி பார்த்த ஒரு ஷோ Bigg Boss. Bigg Boss ஏன்னா தமிழில் பிக் பாஸ்ன்றது வந்து யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக பிளான் பண்ணோம். அண்டு வந்து 100 நாள் அப்படின்றது சாதாரண விஷயமே இல்லை. அதுவும் வந்து உலக நாயகன் வந்து Bigg boss அப்படின்னு வந்தோடனே வந்து நானே வந்து சோஃபாலேருந்து அப்படியே ஏஞ்சி நின்று பார்த்தேன், ஐயோ என்னடா ஷோ இது, அவ்வளோதான், சான்ஸே இல்லை அப்படி இப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டேன். பட் வந்து அப்பா என்கிட்ட வந்து நீ வந்து Bigg boss பண்ணணும், நான் அதை பார்க்கணும். அப்போ நான் சொன்னேன், ஐயோ என்னாலெல்லாம் பண்ணவே முடியாது டாடி, என்ன விளையாட்டாக இருக்கா, நான் போர்டிங்கில் தங்குனதில்லை, அப்பா அம்மா கணேஷை விட்டு நான் ஒரு நாள் கூட வெளியில் தனியாக தங்குனதே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஸோ எப்படி பேசணும், எப்படி பழகணும், நம்ம ஷூட்டிங் போகிறோம், ஹாய் ஹலோ எல்லார்ட்டையும் பேசுகிறோம், ஜாலியாக இருக்கோம், வந்துடுறோம் வீட்டுக்கு. பட் அவங்களோடய தங்கி எப்படி எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு அப்பா சொன்னார். இல்லை இல்லை நீ போ, எனக்கு பார்க்கணும், என் பொண்ணு வந்து எனக்கு அப்புறமும் எப்படி வாழறான்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். ஸோ எனக்கு வந்து சரி ஓகே அப்பாக்காக போகணும் அப்படின்னு தோணுச்சு. இல்லை ஆக்சுவலாக வந்து 2 வீக்ஸ் வரைக்கும் Bigg boss வீட்டுக்குள்ளே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஹாப்பியாக இருந்தேன், ஜாலியாக இருந்தேன். பட் செகண்ட் வீக்கே வந்து எனக்கு வந்து லைட்டாக தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து என்கிட்ட 2-3 பேர் வந்து சொன்னாங்க, ஜூலி வந்து நிறையா வெஞ்சன்ஸோடு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க அப்படின்றது என்கிட்ட காயத்ரி வந்து சொன்னாங்க. அப்புறம் ஸ்னேகன் சொன்னார், அதுக்கப்புறம் ரைசா சொன்னாங்க. ஸோ வந்து அதே மாதிரி சக்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாராம், நான் வந்து ஏதோ பேசிட்டேன், அது வந்து ரொம்ப ஹர்ட் ஆச்சுன்னு. நான் என்ன பேசினேன் அப்படின்னா, Bigg boss ஒரு டாஸ்க் தந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன மாதிரி டாஸ்க்காக இருந்தாலும் பண்ணணும். ஆனால் பட் நான் டாஸ்க் பண்ண மாட்டேன், இதெல்லாம் ரொம்ப சில்லறத்தனமாக இருக்குது, ரொம்ப சின்ன பிள்ளைங்க விளையாடுறது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் வந்து ஒரு ஹீரோ அப்படி இப்படின்னு சொன்னார் சக்தி. அது ஒன்றுமே இல்லை, ஒரு லெமன் அண்ட் ஸ்பூன் போட்டி.
ஸோ இது விளையாடுறதுல ஒன்றும் நம்மளோட இமேஜ் ஒன்றும் கெடாது. பட் அவர் வந்து இந்த டாஸ்க் நான் பண்ண முடியாது, இன்னும் குழந்தைங்க என் பையன் விளையாடுற கேமெல்லாம் என்னால் விளையாட முடியாது அப்படி இப்படின்னு ரொம்ப சீனை போட்டார். அப்போ நான் சொன்னேன், சக்தி உங்களுக்கு ஜல்லிக்கட்டு காலை அவுத்து விடட்டுமா, நீங்கள் விளையாடுறீங்களான்னு கேட்டேன். நான் வந்து அவரை ஹர்ட் பண்ணுன்றதுக்காக கேட்கல. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் வீர விளையாட்டு தான் விளையாடுவேன்னா அந்த விளையாட்டு தான் விளையாடணும், அதுதான் வீர விளையாட்டு. அதை விட்டுட்டு Bigg boss வீட்டுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை தான் Bigg boss கொடுப்பார். நம்மளோட லெவல் தெரிஞ்சுதான் அவர் கொடுப்பார். இவர் என்னவோ அப்படி சொன்னார். நான் அதை கேட்டேன். உடனே அவர் கோவம் வந்துருச்சு, சண்டை போட்டார். பட் நான் ஓகேன்னு விட்டுட்டேன். நான் கேட்டேன் ஜூலியை, எனக்கு தங்கச்சியாக இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு. ஸோ அதை வந்து நிறையா பேர் வந்து ட்ரோல் பண்ணும்போதும் சரி, மீம்ஸ் போடும்போதும் சரி, உங்களுக்கு தங்கச்சியாக இருக்க என்ன தகுதி வேணும், 150 கிலோ இருக்கணுமா அப்படியெல்லாம் சும்மா சூப்பராக கேட்டீங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அக்கா தங்கச்சி அப்படியெல்லாம் இல்லைங்க, போலியாக இருக்கவே கூடாதுங்க. ஆர்த்தியா அவள் அப்படி இப்படி இப்படி அவளை முதல்ல வெளில அனுப்பணும், அதுதான் என்னோடய குறிக்கோளெல்லாம் ஒருத்தங்ககிட்ட சபதம் போடுவாங்களாம். அப்புறம் நம்மகிட்ட வந்து அக்கா என்னக்கா சாப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? நான் ஏற்றுக்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, ஜாலியாக இருக்கணும், சிரித்து பேசணும், அழுமூஞ்சியாக இருக்கக்கூடாது, போலியாக நாடகம் போடக்கூடாது. இதெல்லாம் பண்ணிவிட்டு அக்கா நான் உங்கள் அக்கா என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்னு, நான் உன் தங்கச்சி என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு ஏற்றுக்கிற மனசு இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு போலியான ஒருத்தங்க வந்து அக்கா தங்கச்சி அப்படின்ற உறவெல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சேன். So she can be my friend, but she can never be my sister. டக்கு டக்குன்னு கேமரா கிட்ட போவாங்க. அதாவது நம்ம ஆர்டிஸ்ட்டு தான், நம்ம கேமரா பார்த்துருக்கோம் எல்லாம். ஆனால் வந்து கேமராவை பற்றி தெரியாத ஒருத்தங்களால் டக்குன்னு கேமரா முன்னாடி போய் நிற்க முடியாது, பேச முடியாது, நடிக்க முடியாது, அழ முடியாது. இது வந்து உண்மைங்க. ஆனால் ஒரு கேமரா கிட்ட அசால்ட்டாக போய் நிற்கிறாங்க, பேசுகிறாங்க, அழுகுறாங்க, போலியாக நடிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய கிரிமினலாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் முதல்ல யோசித்தேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க நிறையா காம்பேரிங் பண்ணியிருக்காங்க, ஆங்கரிங் வேலை பார்த்துருக்காங்க, நிறையா ஆல்பம்ஸ் எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா தெரியும். பட் உள்ளே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு 2 வீடியோ பண்ணியிருக்கேன், பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணியிருக்கேன்லாம் சொன்னாங்க. அப்போவே நான் கலாய்ச்சிருக்கேன், என்ன நர்ஸு, நான் நர்ஸுன்னு சொன்னீங்க, நீங்கள் போய் 4 இடத்துல வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அந்த ஹாஸ்பிட்டல் தெரியும் இந்த ஹாஸ்பிட்டல் தெரியும்னா பரவாயில்ல, இதுனா வீடியோ ஆல்பம் நடிச்சிருக்கேன், சாங் ஷூட் பண்ணியிருக்கேன், ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வந்து ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, அங்கே நாங்கள் ஸ்டோரி டிஸ்கஷன் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸோட. நான் சொன்னேன், நீங்கள் எதுக்கு ஸ்டோரி டிஸ்கஷன்லாம் பண்ணுவீங்க, நர்ஸ் தானே நீங்கள் அப்படிலாம் கேட்டிருக்கேன். அதை பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. நர்ஸு நர்ஸு கமல் சார் கூட என்கிட்ட கேட்டார், நீங்கள் ஏன் அவங்கள எப்போ பார்த்தாலும் நர்ஸு நர்ஸு சொல்கிறீங்க? ஏன்னா அவங்க வேலை நர்ஸு தான்றதை அவங்க மறந்துடுறாங்க, அதான் உண்மை. ஏன்னா சொன்னது பொய் இல்லையா, அதனால அவங்க மறந்துட்டாங்க. நமிதா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது, ஓவியாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது, சக்திக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது. ஆனால் ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தொழில் என்னவாக இருக்கும், நம்ம நர்ஸாக இருந்தால் டக்குன்னு போவோம், ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் மாத்திரையவே தப்பாக எடுத்து கொடுத்தாங்க ஜூலி. அப்போ நாங்கள் கேட்டோம், நீ என்ன, நீ நர்ஸ் தானே, அப்புறம் ஏன் மாத்திரை தப்பாக கொடுக்குற, கோல்டு மாத்திரை எடுத்து ஃபீவருக்கு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு, அது வந்து பேசிக் நாலேஜ். வயிற்று வலி கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் எடுத்து கொடுக்குறியே எப்படியெல்லாம் நாங்கள் உள்ளே கேட்டோம். அப்போ வந்து ஜூலியில் உங்கள் இஷ்டம், நீங்கள் எது வேணால் போட்டுக்கோ. அவங்களுக்கு அந்த கேரே கிடையாது. அந்த தலைவர் போட்டிக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தது. அப்போ வந்து அந்த டாஸ்கில் வந்து எனக்கு கை வந்து ரொம்ப நேரமாக பிடிச்சி இழுத்தேன். அப்போது அவங்களோட மென்டாலிட்டி, அவங்க முன்னாடி உட்காந்து ஐயோ போச்சு போச்சு, கையெல்லாம் ப்ளூ ஆகுது, ஐயோ போச்சு போச்சு, பிளட்டெல்லாம் கிளாட் ஆகுது, ஐயோ போச்சு போச்சு, இதுக்கு மேலே வேணாம் வேணாம் விட்டுருங்க விட்டுருங்க. அதாவது நம்ம தோக்கணுன்றதுல அவங்களுக்கு அவ்வளோ எண்ணம். சரி, ஏன் கை வலி நான் விட்டுட்டேன். விட்டோடனே அவங்க வந்து கையை பிடிச்சி, அவங்க நர்ஸுன்றதை நான் நம்பணுமா, அதனால கையை பிடிச்சி திருப்பி வாங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு கிரிப் பேண்டேஜ்லாம் டைட் பண்ணி கையை பிடிச்சி முறுக்கி என்னென்னோ நான்லாம் விடுவேன், எனக்கே வலி. சரி ஏதோ நர்ஸ் தான் போல இருக்குன்னு நம்பி பார்த்தா டாக்டர் அதுக்குள்ளே நம்ம BIGG BOSS கூப்பிட்டாரு. டாக்டர்கிட்ட போய் காட்டுறேன். டாக்டர் என்னை பார்த்தோன்னே, எதுக்கு இந்த கிரிப் பேண்டேஜ் டப்புன்னு அவருங்க, அது தப்பாக கட்டியிருக்கீங்க. அப்போ நான் இல்லை அடா கடவுள், நான் அவர்கிட்ட சொல்கிறேன், டாக்டர் இங்கே ஒரு நர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் கட்டினாங்க. உடனே டாக்டர் என்கிட்ட சொல்கிறாரு, தப்பாக கட்டியிருக்காங்க, யார் நர்ஸ் முதல்ல அவருங்க. அந்த ஃபுட்டேஜ் இருந்தால் BIGG BOSS கண்டிப்பாக ஒரு நாள் போட போகிறாரு. நான் கழட்டினேன். அப்போ நான் மனசில் அந்த வலியோடு சிரிக்கிறேன், அடி பாவி, நீ ஒரு கிரிப் பேண்டேஜே டைட் பண்ண முடியலன்னா நீ என்ன நர்ஸ்? அவர் சொல்கிறார் அந்த டாக்டரு, இது தப்பாக கட்டினதுனால தான் பிளட் கிளாட் அதிகமாகிடுச்சின்னு. அப்புறம் இப்போ கூட இருக்குது பாருங்கள் அந்த மார்க்கு. நான் வெளில வரேன், உடனே மேடம் என்கிட்ட சொல், என்னாச்சு டாக்டர் பார்த்தீங்களா, ஏன் கிரிப் பேண்டேஜ் அவுத்துட்டீங்க? நான் சொன்னேன் அதை தப்பாக கட்டிட்டாங்களா அதனால தான் அப்படியே சொன்னார். அதுக்கு மேலே அந்த டாப்பிக்கே எடுக்கல மேடம். ஏன்னா டாபிக் எடுத்து நான் பப்பரப்ப நம்ம வாய் சும்மா இருக்காது சொல்லிட்டேன்னா அப்போ எனக்கு 100% தெரிஞ்சு போச்சு மேடம் நர்ஸு இல்லைன்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ மதர் தெரேசாவை தான் திட்டிட்டேன் அப்படின்னு உலக மக்கள் எல்லாம் நினச்சிங்க. ஆனால் வந்து கிடையவே கிடையாது. அவங்க வந்து ஒரு போலி நர்ஸு அப்படின்றதே எனக்கு தெரிஞ்சு போச்சு. கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை வந்து நான் வந்து ரொம்ப மதிக்கிறேன். ஜூலி கூட உள்ளே சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் மக்கள் மக்கள் மக்கள்னு சொல்கிறாங்க. சத்தியமாக இந்த ஆர்த்தி இன்னைக்கு ஆர்த்தியாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் மக்கள் தான், மக்கள் கொடுத்த அன்பு தான். ஸோ அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது என்னை திட்டுறதுக்கு, எல்லா உரிமையும் இருக்குது என்னை வெறுக்கிறதுக்கு, எல்லா உரிமையும் இருக்குது மறுபடியும் என்னை லவ் பண்ணுறதுக்கு, என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் மக்கள் நான் நினச்சேன், அதாவது இவ்வளோ வருஷம் நம்ம இருந்தால் கூட இந்த இண்டஸ்ட்ரியில் நம்மளை ஒரே செகண்டில் வீர தமிழச்சி அவங்க ஜல்லிக்கட்டுக்கு போராடி இருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு நம்மளை தூக்கி போட்டு அவங்கள அந்த BIGG BOSS வீட்டுக்குள்ளே உட்கார வைக்கிறாங்கன்னா மக்கள் எவ்வளோ இன்னசென்ட் அப்படின்னு நான் நினச்சேன். கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் நான் உண்மையாக மனசார அந்த BIGG BOSS வீட்டிலேருந்து கால் எடுத்து வெளில வைக்குமோ நான் நினச்சேன். கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் நான் யாரால் வெளியில் போனனோ அவங்க யாருன்னு இதே மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு நான் உண்மையாக நினச்சேங்க.
நான் வெளியில் வந்து கூட எங்கள் அப்பாவும் சரி கணேஷும் சரி என்கிட்ட மொபைல் கொடுக்காம நீ எதுவும் பார்க்காத, மக்கள் பயங்கர கோவத்தில் இருக்காங்க உன் மேலே, உன்னை பற்றி பயங்கர ட்ரோல்ஸ் வருது, மீம்ஸ் வருது. அப்போ கூட நான் சொன்னேன் கிடையாது, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்து ட்ரோல் போட்டிருந்தாலும் மீம்ஸ் போட்டிருந்தாலும் அதை நான் பார்க்கணுன்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, 48 ஹவர்ஸ் பக்கம் நான் தூங்கவே இல்லை. ஒவ்வொரு மீம்ஸும் பார்த்தேன், ஒவ்வொரு ட்ரோலும் படித்தேன். அண்ட் எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே மெசேஜ் அனுப்பிச்சேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்த ட்ரோல் வந்து என்னன்னு பார்த்தா, தமிழ்நாட்டிலே இன்றைக்கி பார்க்க இரிட்டேட் ஆகிற ரெண்டு ஃபேஸ் அப்படின்னு சொல்லி காயத்ரியோட ஃபேஸும் என்னோடய ஃபேஸும், காயத்ரி அக்காவோட ஃபேஸும் என்னோடய ஃபேஸும் இருந்தது. அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ வந்து வெளியில் வந்தோடனே எல்லா ட்ரோல்ஸும் படித்தேன் அண்ட் எல்லா மீம்ஸும். எனக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, பல்லு தேய்க்கல, குளிக்கல, எதுவுமே பண்ணல. ஆனால் எல்லாமே படித்தேன். என் மேலே மக்கள் எவ்வளோ கோவத்தில் இருக்காங்க, அந்த கோவத்தை எல்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு மக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஆக்சுவலாக உள்ளே இருக்கும்போது எனக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னா, எனக்கும் ஜூலிக்கும் எனக்கும் சக்திக்கும் ஆகவே ஆகாது. அண்டு உள்ளே இருக்கும்போது எனக்கு பிடிச்சவங்க யார் அப்படின்னா, உண்மையாலுமே நீங்கள் திட்டினாலும் பரவாயில்ல, உண்மையாக எனக்கு பிடிச்சது வந்து ஓவியா அண்ட் then Namitha. ஏன் ஓவியா எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, ஓவியா வந்து பிக் பாஸ்க்கு வந்ததுனால தான் கிடையாது, பிக் பாஸ்க்கு முன்னாடியே எனக்கு வந்து ஓவியாவை பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு அன்பை வந்து இழந்திருக்கோம். அண்டு ஸோ அதனால வந்து நான் வந்தோடனே ஓவியா கிட்ட அதை பற்றி தான் பேசினேன். அப்போ ஓவியா வந்து அவங்களோட அம்மா என்னோடய அம்மாவை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அப்போது நைட்டு ஓவியா சொன்னாங்க. நான் சொன்னேன் ஓகே அம்மா தான் கூட இருப்பாங்க, பட் அப்பா அப்படின்னு கேட்டேன். பட் அவங்க சொன்னாங்க நான் யார் கூடயும் இல்லை, நான் தனியாக ஒரு ஃப்ளாட்டில் இருக்கேன். அப்போவே எனக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து லேக் ஆஃப் லவ்னு. ஏன்னா ஒரு உண்மையான ஒரு தாயோட அன்பை இழந்தவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அந்த அன்பு இல்லை அப்படின்னும் போது நம்மளே ரொம்ப போல்டாக காமிச்சுப்போம். அந்த லவ்க்காக ரொம்ப ஏங்குறாங்க. But she was looking very bold. நான் கூட நினச்சி எப்படி இவ்வளோ போல்டாக இருக்க முடியும். பட் வெளியில் வந்ததுக்கப்புறம் இப்போவும் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், உள்ளே இருக்கவங்க யாருக்குமே தெரியல அவங்க ப்ராப்ளம் என்னன்னு. அவங்க வந்து அவங்கள போல்டாக காமிச்சிக்கிறாங்களே ஒழிய she is very innocent. And அவங்களால அந்த போலியாக நடிக்கிறது அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. She was herself. பிடிக்காதவங்க நான் தான் சொல்லிட்டேனே, ஜூலி அண்ட் அஃப்கோர்ஸ் சக்தி. ஏன்னா சக்திக்கு வந்து நான் ஜட்ஜ் பண்ணது கரெக்டானு எனக்கு தெரியாது. பட் நான் பெரிய ஹீரோ, ஸோ அந்த ஆட்டிடியூட் அவருக்கு ஜாஸ்தி. நீங்கள்லாம் வந்து சாதாரணம் அந்த மாதிரி அவர் நினைக்கிறாரு. பட் ஆக்சுவலாக வந்து அவர் வெளியில் வந்தோடனே அவருக்கே தெரியும் ஹீரோக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Bharani ப்ரோ வந்து அவர் வந்து எனக்கு அவர் ஆக்சுவலாக பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆக்சுவலாக கிராமத்தாங்க, ஓகேவா? அண்டு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. எனக்கு பர்சனலாக அவர் மேலே எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அவரால் நான் எதுவுமே பாதிப்படையலை. பட் என்கிட்ட நமிதா ஆகட்டும், ஜூலி ஆகட்டும், அதுக்கப்புறம் என்கிட்ட பர்சனலாக சொல்ல எல்லாமே காயத்ரி கிட்ட சொல்லியிருக்காங்க. அண்ட் காயத்ரி அக்கா மூலமாக எனக்கு அந்த விஷயம்லாம் வந்தது. அப்போது நானே போய் அவர்கிட்ட கேட்குறேன், பரணி அண்ணாட்ட, பரணி ப்ரோ என்ன ப்ரோ இந்த மாதிரி நமிதா சொல்கிறாங்க உண்மையா? அப்போ அவர் சொன்னார், ஆர்த்தி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் ஆர்த்தி அப்படின்னாரு. அப்போ நான் நினச்சேன், என்ன இது உண்மையாக பொய்யான்னு தானே கேட்டோம், அதுக்கே இவ்வளோ சீன் போடுறாரு இவர்? ஏன்னா எனக்கு அவரை இதுக்கு முன்னாடி பழக்கமே இல்லை, அங்கே தான் பார்க்குறோம். அப்போது நமிதா எல்லாருமே சொன்னாங்க, பாத்தியா நான் சொன்னேன் அப்படி தான் அப்படி இப்படின்னாங்க. அவர் போய் BIGG BOSS கிட்ட பேசினார், வந்தார் அதெல்லாம். அதுக்கப்புறம் ஜூலி வந்து அண்ணா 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 அப்படின்னு சொல்கிற ஜூலி வந்து தங்கச்சி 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 அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அப்போது இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு தெரியல. அப்புறம் ஓவியா வந்து சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரைசா சொன்னாங்க. அப்போ வந்து எல்லா பெண்களும் சேர்ந்து சொல்லும்போது இதெல்லாம் உண்மையோ பொய்யோ தெரியல அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு தெரியாது இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது நமக்கு தெரியாது, நம்ம டேரெக்டாக அஃபெக்ட் ஆகலை அந்த மாதிரி. ஸோ கஞ்சா கருப்பண்ணா வெளியில் போனோடனே எல்லோரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்டுட்டு சொன்னாங்க, காயத்ரி அக்கா சொன்னாங்க, முடியாது, பரணி இருந்தால் நான் வந்து கேர்ள்ஸ்க்கெல்லாம் நான் வந்து சேஃப்டி நான் தர முடியாது, ஏன்னா அவங்க தான் தலைவி அந்த வாரம். ஸோ அவங்க சொன்னாங்க நான் தர முடியாது சேஃப்டி, ஏன்னா இந்த மாதிரி. அப்போது சத்தியமாக நான் சொன்னேன், நம்ம எல்லாரும் உட்காந்து பேசுகிறோம், நம்ம பரணியை கூப்பிடுவோம், ஏன்னா அவர் அங்கே தான் நடந்துட்டு இருந்தார். ஸோ அவரை கூப்பிடுவோம், கூப்பிட்டு என்ன இந்த மாதிரி இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சைடு ஸ்டாண்ட் கேட்போம் அப்படின்னு. பட் வந்து யாருமே ரெடி இல்லை. ஸோ அது வந்து நான் என் சைட்லேருந்து எஃபர்ட் போடாமல் இல்லை, போட்டாச்சு. பட் அவர்கிட்டேருந்து அந்த மாதிரி ரிப்ளை வந்தாச்சு, அதனால நான் விட்டுட்டேன். அண்ட் எல்லாரும் போய் உள்ளே உட்காரும்போது இவர் போய் BIGG BOSS கிட்ட பேசினார். பட் எந்த ரிப்ளையும் வரலன்றதுக்காக இவர் எகிரி குதிக்க போகும்போது நான் பார்த்தேன், நான் பார்த்து சொன்னேன் குதிக்கிறாரு அப்படின்னு. அப்போ வந்து ஜூலி சொன்னாங்க, அது வந்து என்னது அட்டென்ஷன் சீக்கிங் சிண்ட்ரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு டேர்ம் சொல்லி அதுதான். அப்போ நல்லா ஓ அப்போ அதுதான் நம்ம எல்லாம் வரணும்னு நினச்சி தான் அவர் அப்படி பண்ணுறாரு போல இருக்கு, பட் நம்ம யாருமே கவனிக்கலைன்னா அவரே வந்துடுவார் அப்படின்னு தான் உண்மையாக நினச்சேன். மற்றபடி அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மேலே யாராவது ஒருத்தர் தப்பு சொன்னால் நின்று அந்த தப்பை கிளாரிஃபை பண்ணிவிட்டு போகணுன்னா போயிடணும். ஆனால் வந்து நிற்கவே இல்லை, கிளாரிஃபையும் பண்ணல, போயே ஆகணும் அப்படின்னு எகிரி குதிச்சு போகும்போது நான் நினச்சேன் உண்மையாலுமே இந்த விஷயம்லாம் வெளியில் தெரியக்கூடாது, அவங்க ஒய்ஃபோ அவங்க குழந்தைக்கோ இல்லை ஃப்யூச்சருக்கோ பாதிப்படையக்கூடாதுன்னு தான் அவர் தப்பிச்சு போகிறாரு அப்படின்னு தான் நான் நினச்சேன். மற்றபடி வந்து அவர் உண்மையாலுமே அப்படியா இல்லை, அவங்க சொன்ன அந்த எல்லா விஷயங்களும் உண்மையாக பொய்யான்னு இப்போ வரைக்கும் அது வந்து பாகுபலி வந்து கட்டப்பா ஏன் கொன்னாருன்ற ரகசியம் கூட தெரிஞ்சு போச்சு. ஆனால் பரணி அவர் BIGG BOSS வீட்டை விட்டு ஏன் எகிரி குதிச்சாருன்ற ரகசியம் ரகசியமாகவே இருக்குது. அது உண்மையாக யாருக்குமே தெரியல.
உள்ளே கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன், ஆனால் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
இல்லை, என்ன காரணம்?
இல்லைங்க, விஜய் டிவி ஆக்சுவலாக வந்து அவங்க நமக்கு மேலே பிளான் போடுறவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் BIGG BOSS அப்படின்றது வந்து 100 நாள் உள்ளே இருக்கணும். விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் உள்ளே போய் நம்ம என்ன தான் பண்ணாலும் பத்தியா சீன் போடுறது பத்தியா எல்லா விஷயமும் வெளில கேதர் பண்ணிட்டு அப்புறம் உள்ளே போய் பத்தியா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ 100 நாள் வெளி விஷயங்களே தெரியாமல் முதல்லேருந்து கடைசி வரைக்கும் யார் இருக்காங்களோ அவங்க தான் வின்னராக இருக்க முடியுமே தவிர, ரன்னர் அப்பாக இருக்க முடியுமே தவிர, எல்லா விஷயமும் வெளியில் தெரிஞ்சு நம்ம வேணால் போய் உள்ளே என்டர்டெயின் பண்ணலாம். உள்ளே சும்மா வந்து ஏதாவது அவங்களுக்கு என்ன சொல்கிறது ஒப்புக்கு சப்பா நிற்கலாமே தவிர நம்ம வந்து போட்டியாளராக மறுபடியும் உள்ளே போகிறதுன்றது வந்து அது நடக்காது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆமாம், பிந்து மாதவி வந்து 1 மந்த் அவங்க ஷோ பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு எல்லா நாலேஜும் இருக்குது, யார் எப்படி அப்படின்னு தெரிஞ்சு தான் உள்ளே போயிருக்காங்க. பட் அவங்களோட டாஸ்க் என்னென்னா, அவங்க உள்ளே போயிட்டு என்னதான் அவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாலும் வந்து உண்மையான வின்னராக அவங்க இருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மக்களோட மனசையெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க Oviya. So she is winner already. அடுத்த ரன்னர் அப்புக்கு தான் இப்போ போட்டி உள்ளே நடந்துட்டு இருக்கே தவிர வின்னருக்கு போட்டி கிடையாது, முடிஞ்சு போச்சு.
ஒரு கிளாரிட்டி.
ஆக்சுவலாக இது வந்து scripted, open scripted, close scripted என்னென்னவோ சொல்கிறாங்க. பட் ஒரு ஸ்கிரிப்டும் இல்லை, ஒன்றுமே தெரியாதுங்க. எல்லாரையும் உள்ளே விட்டாங்க, கண்ணை கட்டி காட்டுக்குள்ளே விட்ட மாதிரி விட்டாச்சு, கதவும் பூட்டியாச்சு. உள்ளே எல்லாம் பேசுகிறதும் நாங்கள் தான், அடிச்சுக்கிறதும் நாங்கள் தான், சண்டை போடுறதும் நாங்கள் தான், எல்லாமே நாங்கள் தான். விஜய் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை பெருசானா வந்து விளக்குவாங்க, அது கூட BIGG BOSS voice தான் வந்து விளக்குமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அண்ட் எல்லாமே ஓன் தான், ஸ்கிரிப்ட் ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த டாஸ்க்குன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அது மட்டும்தான் ஸ்கிரிப்டட். அண்ட் டாஸ்கில் பேசுகிற டைலாக்ஸ் எல்லாம் எங்களுது தான், மற்றபடி டாஸ்க் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட். ஸோ நான் வந்து உண்மையாக பெருமைப்படுறேன் ஓவியாக்காக. ஏன்னா அவங்களுக்கு ஒரு டாஸ்க்கு கமல் சார் கொடுத்தாரு, மற்றவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணுங்கன்னு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மாதிரி இமிட்டேட் பண்ணாங்க. ஆனால் ஓவியாவில் மட்டும்தான் சக்தி மாதிரி இமிட்டேட் பண்ண முடியல. சக்தி மாதிரி இல்லை, அவங்க ட்ரை பண்ணாங்க, கொஞ்சம் டைம் தரேன் யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ கூட அவங்க சரியாக பண்ணலை. அப்போ பார்க்குற ஆடியன்ஸ் என்ன இவங்க சரியாக நடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் வந்து அதுதான் ஓவியா, அதுதான் ஒரிஜினாலிட்டி. அவங்களால ஒருத்தரை இமிட்டேட்டே பண்ண முடியலன்னா அவங்கள பற்றி எப்படி புறம் பேசுவாங்க, அவங்கள பற்றி எப்படி கலாய்ப்பாங்க. ஸோ அவங்களோட நல்ல மனசுக்கு உண்மையாலுமே வந்து ஓவியா வந்து இவ்வளோ அன்பை வாங்கியிருக்காங்க, சேகரிக்கிறாங்கன்னா கரெக்டு, 100% கரெக்ட். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் ஏற்றுப்பாங்களா அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்.
கஞ்சா கருப்பண்ணாவோட பேசினேன். என்கிட்ட bharani அவரோட நம்பர் கிடையாது. பட் டெய்லி விளையாடிட்டு இருக்கேன். சேவ் பரணியில் வந்து சேவ் பரணின்னு ஒரு ஆப் இருக்குது, அது என் மொபைலில் கூட இருக்குது. அதுதான் இப்போ என்னோடய ஃப்ரீ டைம் ஜாப். எப்படியாவது நானும் bharani அவரை இந்த கேம்லேருந்தாவது காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். அப்போ கூட என்னால் முடியல. நானும் காயத்ரியும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இருக்க மாதிரி எங்ககிட்டேருந்து bharani அவர் வந்து தப்பு யார் கண்டுபிடிச்சிங்களோ என் செல்லங்களா, ஆனால் நீங்கள் கடைசியாக தப்பிக்க வச்சிடணும். அந்த மாதிரி ஆப்பை ரெடி பண்ணிருக்கணும். நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் மாட்டிக்கிறாரு. ஒன்றும் என்கிட்ட இல்லைன்னா நான் என்னங்க பண்ண வரேன், உங்களுக்கு என்னதான் கடுப்போ தெரில. ஆனால் வந்து செம கேம் அது. அது நான் இப்போ தான் 100% என்னால் விளையாடவே முடியல. ஒரு 95 வரைக்கும் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஸ்னேகன் அவர் வந்து சிறந்த ஒரு கவிஞர். அவரோட தமிழுக்கு நான் வந்து ரொம்ப மரியாதை கொடுத்தேன். பட் அவர் என்ன உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் இது கவிஞர்ன்றதே மறந்து பாயிண்ட் அப்படின்ற மாதிரி ஆகிட்டார். நிறைய இங்கிலீஷ் தேவையில்லாமல் Bigg boss அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி அவர் அவங்கள மாதிரி மாறணும்னு ட்ரை பண்ணுறாரு. அண்டு அவருக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர்கிட்டேருந்து ரொம்ப எதிர்பார்த்தது வந்து நீராடும் கடலோடு நம்ம தமிழ்தாய் வாழ்த்து பண்ண போது அவர் பாராட்டலை அப்படின்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதை நான் கமல் சார்கிட்டையும் சொன்னேன், அவர்கிட்டையும் சொன்னேன். ஏன்னா இந்த பாராட்டுற குணம் வந்து உண்மையாக கமல் சார் சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்துருச்சுங்க. நான் வந்து பாராட்டுவேன், ஆனால் வந்து வலிஞ்சு போயிட்டு நம்மளா வந்து ஓ நல்லா பண்ணுறாருல அப்படின்னு பக்கத்தில் சொல்லுவேன். அது முக்கியம் இல்லை, அவங்கக்கிட்டே நம்ம சொல்லணும் அப்படின்றதே எனக்கு தோணுச்சு. அண்ட் கமல் சார் சொன்னதுக்கப்புறம் என்கிட்ட அந்த பழக்கத்தை நான் வந்து பாராட்டுறது அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். பட் ஸ்னேகன் அவர் வந்து நல்லா பேசுவார், எல்லா விஷயமும் நல்லா பண்ணுவார் எல்லாம். பட் அவருக்கு அந்த பாராட்டுற குணம் கிடையாது. அண்டு அவர் என்னன்னா கவிஞர் வந்து அவரோட தமிழுக்கும் அவருக்கும் வெளியில் இருக்கிறவங்களும் நம்ம எவ்வளோ மதிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் உள்ளே போனார். ஸோ அவர் அந்த தமிழை வளர்க்கறதுக்கோ இல்லை மற்றவங்களுக்கு அவர் போய் டான்ஸ் கற்றுட்ருக்காரு, அது வேறு விஷயம், அவருக்கு தெரியாது. ஓகே, தமிழ் வந்து ரைஸா பேசுகிறாங்க, அப்புறமா நமிதா பேசுகிறாங்க, எல்லாருமே வந்து இங்கிலீஷ் பேசும்போது அவங்களோட தமிழை சரி பண்ணணும்னு இவர் எந்த முயற்சியுமே எடுத்துக்கல. ஸோ ஸ்னேகன் அவரெல்லாம் வந்து அவர் மேலெல்லாம் நான் ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன். பட் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவரோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸை வந்து என்னை விட மக்கள் வந்து எவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஆரவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செல்ஃபிஷ். அவரை நாமினேட் பண்ணோடனே அவர் ஓவியாவோட சேர்ந்தார். ஏன்னா ஓவியாவோட ஆடியன்ஸ் சப்போர்ட் வந்து அவருக்கு வரும், எப்படி தப்பிச்சிடலாம் அப்படின்னாரு. பட் ஓவியாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் வருது அப்படின்னு கூட இருந்தார், எல்லாம் ஓகே. பட் அவரால் ட்ரூத்ஃபுல்லாக இருக்க முடியல பாருங்கள். அதே ஓவியாவை நாமினேட் பண்ணுறாருன்னா அப்போ வந்து அவர் யார்கிட்ட தான் உண்மையாக இருப்பார்? ரைசா கிட்டயா இல்லை ஜூலி கிட்டயா அண்ட் ஓவியா கிட்டயா? ஸோ அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆரவ் வந்து கொஞ்சம் செல்ஃபிஷ் அண்டு கொஞ்சம் செல்ஃபிஷ் இல்லை, ரொம்பவே செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவேன். ரைசாவை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த மைண்ட் செட்டோடையும் உள்ளே வரல. சேருவாரோட சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்றது வந்து ரைசாவை பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா ரைசா வந்து ரொம்ப ட்ரூவாக இருந்தாங்க. நான் உள்ளே இருக்க வரைக்கும் ரைசா வந்து ஒரு குட் சோலாக இருந்தாங்க.
மற்றவங்கள பற்றி புறம் பேச மாட்டாங்க. அண்டு நான் வந்து எல்லாரும் மாஸ்கோடு இருக்கீங்கன்னு சொன்னப்போ என்னை முதல்ல கூப்பிட்டு ரைஸாக தான் சொன்னாங்க, நீ இந்த வார்த்தை சொன்னது எல்லாருக்கும் எவ்வளோ மனசு வருத்தம் இருக்கும் தெரியுமா, நீ போய் எல்லார்ட்டையும் சாரி கேளு, அந்த மாதிரி சொல்லாத, இருக்கட்டும் அவங்க மாஸ்கே போட்டிருந்தாலும் நம்ம சொல்லக்கூடாது. அவ்வளோ நல்லபடியாக சொன்ன ரைசா இப்போ வந்து ஓவியாவுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க, மற்றவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்கன்னா அவங்க யாரோட சேர்ந்துருக்காங்க அப்படின்றதுல தான் இருக்குது. அண்ட் கணேஷ் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் வேலை உண்டு, அவர் இது குடும்பமாக என்னவோ சண்டை போடுங்க, எப்படியோ போடுங்க, நான் என் ஒர்க் அவுட்டை பார்க்குறேன், நான் என் முட்டையை பாதுகாக்கிறேன், நான் சாப்பிட்றேன், நான் தெம்பாக இருக்கேன், அவ்வளோதானே தவிர அவருக்கு இந்த குடும்பத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. And he plays a very safe game. Vaiyapuri அண்ணா வந்து திங்கக்கிழமையானா அழுவாருங்க. ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் அழுவார். திங்கக்கிழமையானா கேமராவில் அழுவார். மற்ற நாளெல்லாம் ஏன் அழ மாட்டேங்கிறார்? எனக்கு ஒரு பெரிய டவுட்டு. ஒய்ஃபு, பொண்ணு, பையன் ஞாபகம் திங்கக்கிழமை காலையில் மட்டும்தான் அவருக்கு வருமே தவிர மற்ற நாளெல்லாம் ஏன் வர மாட்டேங்குது எனக்கு புரியவே இல்லை. அது அவங்க ஒய்ஃபு வந்து 4 வச்சாங்கன்னா தெரிஞ்சு போய்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், தெரியல. காயத்ரி அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க கேங்கில் நான் இருந்தேன், காயத்ரியோட கூஜா, காயத்ரிக்கு வந்து ஜிங்சாக் போட்டேன் அப்படியெல்லாம் சொன்னாங்க. காயத்ரி மாஸ்டர் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரோட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஜிங்சாக் அடிக்கிறதுனால ஒரு ஆர்டிஸ்டோட லைஃபு எந்த விதத்துலையும் மாறாது ஒன்று. அதனால நான் உங்களுக்கு ஜிங்சாக் போட்டேன் அப்படின்னு தயவு செஞ்சு இனிமேல் சொல்லாதீங்க ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து ரகுராம் மாஸ்டரோட பொண்ணு. ஸோ ரகுராம் மாஸ்டர் வந்து ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டர், கமல் சாரோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. கமல் சாரும் அவரும் ரொம்ப க்ளோஸு. ஸோ அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவங்க பொண்ணுக்கு. கலா மாஸ்டர் ரொம்ப நல்லா தெரியும், நான் ரியாலிட்டி ஷோ எல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட ஃபேமிலி. அது மட்டும் இல்லை, உள்ளே வரும்போதே வந்து காயத்ரி அக்கா எல்லார்ட்டையும் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து கமல் சாரோ நானும் ரொம்ப க்ளோஸு, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கமல் சாரோட வீட்டில் தான் நான் வளர்ந்தேன் அப்படியெல்லாம் சொல்லும்போது, எங்கள் அப்பா அவரும் ரொம்ப க்ளோஸ் எல்லாம் சொல்லும்போது அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட பேக்ரவுண்டு எல்லாம் தெரிஞ்சு அவங்களுக்கான ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ ஃபேஸ் டு ஃபேஸ் யாரும் அவங்கள திட்டுறதோ, நீங்கள் பண்ணுறது தப்புங்க, என்னங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து சரி அவங்க பரம்பரை, அவங்க இந்த மாதிரி வளர்ந்துருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம என்னத்தை சொல்கிறது அப்படி தான் நம்ம நினைப்போம். அவங்க வந்து தலைவியான அப்படியா முதல் வாரம் ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக ரொம்ப சாந்தமாக சமைச்சிட்டு இருந்தவங்க. ரெண்டாவது வாரம் தலைவியானோடனே ஒரு சேஞ்ச் இருந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம். அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, Aarthi நான் தலைவி ஆகிட்டேன்னு எனக்கு ஏதாவது சேஞ்ச் இருக்குது அப்படின்னு. சத்தியமாக சேஞ்ச் இருக்குது, அப்படி கேட்குறதே சேஞ்ச் இருக்குது. பட் நம்ம எப்படி சொல்லுவோம், ஆமாங்க என்ன எப்படி கேட்குறீங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதை ஓவியா கேட்பாங்க, பட் நான் கேட்கல. ஏன்னா நம்ம வந்து டக்குன்னு அவங்க முகத்தில் வந்து ரகுராம் மாஸ்டர் தெரியாது, கலாக்கா தெரியும், எல்லாரும் தெரியும். சரி இவங்க பாவம் திடீர்னு ஒரு தலைவியானோடனே அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், பட் ரொம்ப நல்லவங்க தான் அவங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் bharani அவரோட விஷயத்துலையும் சரி, ஓவியா விஷயத்துலையும் சரி, பர்சனலாக அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு உண்மையாக எனக்கு தெரியலங்க, இப்போ வரைக்கும் தெரியல. அதுதான் சொல்கிறேன், அது ஒரு ரகசியமாகவே இருக்குது. அவங்க ஓவியாவை டோட்டலாக வெறுக்கிறாங்க. அண்ட் bharani ப்ரோ அவர் இருக்கவே கூடாது வீட்டில் அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. அதனால தான் எங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவர் எப்படியாவது வெளில அனுப்பணும், இன்றைக்கி கமல் சார்கிட்ட பேசுகிறோம், பிக் பாஸ்கிட்ட பேசுகிறோம், வெளில அனுப்பிச்சே ஆகணும் அப்படின்னு குறிக்கோளாக இருந்தாங்க. பட் உண்மையாலுமே அவங்க கொஞ்சம் பயங்கர கோவப்படுவாங்க. அண்ட் கோவப்பட்டால் அவங்க வாயில் என்ன வருதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அது தப்பாக கரெக்டாக எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க பேசுகிற நிறையா வார்த்தைகள் வந்து விஜய் டிவி எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அப்போவும் ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி வெளியில் வந்ததுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. பட் அவங்க கோவம் வந்தால் அந்த மாதிரி ஒரு ஹேபிட். ஸோ கோவப்படும் போது தப்பான வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் நீங்களும் காயத்ரி தான் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.